அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா. இப்போ நம்ம ஐயாமு தஷ்ரீக்குன்னு சொல்லக்கூடிய துல்ஹஜ் மாதம் 10 நாட்களில் இருக்கோம். அல்ஹம்துலில்லா. ஏன் அப்படின்னா இந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பு அல்லாஹ் தஆலா வச்சுருக்கான். அதாவது இந்த மாதம் முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஈடாக வேறு எந்த அமலுமே கிடையாது. அதாவது இந்த மாதம் அந்த முதல் 10 நாட்களை நம்ம செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிக மிக விருப்பமுடையதாக இருக்குது. வேறு எந்த நாட்களில் செய்கிற அமலுமே அல்லாஹுவுக்கு இந்த அளவுக்கு விருப்பமாக இருக்காதான். அந்த அளவுக்கு விருப்பமுடையதாக இந்த மாதத்தில் இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுவுக்கு அவ்வளோ விருப்பமுடையமான அமலாக வந்து இருக்கா. சுப்ஹானல்லாஹ். அப்போது இந்த நாட்களை நம்ம பயன்படுத்திக்கிறணும். அதாவது அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்வதின் மூலமாக நம்ம வந்து அல்லாஹ்வை நெருங்கி அல்லாஹ்கிட்ட கேட்கிறதின் மூலமாக நம்ம வந்து நம்மளோட தேவைகளை வந்து நிறைவேற்றிக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நோய் வாய்ப்பட்டிருக்கோமா இருந்தாலும் சரி, இல்லை மன அழுத்தத்தில் இருக்கோமா, இல்லை நிம்மதி இல்லையா, இல்லை சந்தோஷம் இல்லையா, இல்லை பணம் இல்லையா, கடன் அவ்வளோ கடன் அடைக்க முடியாமல் இருக்கா, it is என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு திக்ர் மூலமாக அது எல்லாத்தையுமே சால்வ் பண்ண முடியும். ரசூல்லா வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே அல்லாஹை வந்து அழைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க ரசூல்லா. இந்த சூழ்நிலையாக இருந்தால் இந்த துவா ஓதுங்க அப்படின்னு நிறைய துவாக்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இந்த ஒரு அழகான ஒரு திக்கர் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப முடியாத இக்கட்டான சுச்சுவேஷன் இருக்குதா, அவங்க இதை ஓதிக்கிறட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா ஷரீக் லஹ், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா ஷரீக் லஹ், என் இறைவன் என் இறைவன் என் இறைவன் என் இறைவன் மட்டும்தான், அவனுக்கு இணை இல்லை அப்படின்னு. இது வந்து சுப்ஹானல்லாஹ் எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு பார்த்தீங்களா? இதை நம்ம ஓதி அல்லாஹ்கிட்ட கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், எவ்வளோ மன வேதனையில் இருந்தாலும் அதை எடுத்துட்டு அப்படியே அதுக்கு நேர் மாற்றமாக நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை இறைவன் நிறைவேற்றி வைப்பானா. சுப்ஹானல்லாஹ், ரசூல்லாஹுடைய வார்த்தை இது.
அல்லாஹு தாலா நமக்கு எல்லாத்தையுமே எளிதாக்கி கொடுத்துருக்கான். நம்ம கஷ்டம் அப்படின்னா நம்ம வந்து எல்லார்கிட்டேயும் போய் சொல்லி சொல்லி அழுகாமல், இது எந்த நோயாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஓதி இந்த மாதிரி துவா கேட்டிங்க அப்படின்னா உடனே காணாமல் போயிடும். சுஹானல்லாஹ். நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்டு, அல்லாஹ்வே எனக்கு இதை தயவு செஞ்சு இதை எனக்கு குணப்படுத்திரே அப்படின்னு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கேட்குறோமோ நம்ம அதை பொறுத்து இருக்குது. நம்ம அல்லாஹ் கிட்ட சஜிதாவில் விழுந்து இறைவா எனக்கு இது தேவை அப்படின்னு இந்த ஒரு திக்கரை ஓதி நம்ம கேளுங்க பார்க்கலாம், எப்படி அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றி தரான்னு மட்டும் பாருங்களேன். அண்ட் then எப்போவுமே மன அமைதிக்காக வெளியில் தேட வேணாம். மன அமைதிங்கிறது நமக்குள்ளே இருக்குது. அதாவது நம்ம இறைவன்கிட்ட நம்ம சொல்கிறத பொறுத்து இருக்குது. நமக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னா தொழுது தயவு செஞ்சு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி அந்த ஒரு துவாவை கேட்காம விட்டுறவே விட்டுறாதீங்க. இன்றைக்கி நிறைய பேரோட மிஸ்டேக் என்ன தெரியுமா? ஃபர்லான தொழுகை தொழுகிறோம், தொழுது முடிச்சுட்டு அவசரமாக துவா கேட்குறோம். அவசர அவசரமாக துவா கேட்குறது வந்து துவாவே கிடையாது. நம்ம துவா அப்படிங்கிறது இறைவன்கிட்ட உட்காந்து நம்ம ஒரு மனிதர்கிட்ட நம்ம சொல்கிறதா இருந்தால் எவ்வளோ இதாக நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெளிவாக நம்ம சொல்லுவோம். ஆனால் இறைவன்கிட்ட சொல்லும்போது அவசரமாக துவா செஞ்சுட்டு அப்படி போகவே கூடாது. அமைதியாக உட்காந்து அப்படி அழகாக உட்காந்து நிறுத்தி அவன்கிட்ட கேளுங்க, உணர்ந்து கேளுங்க. அவன் உங்கள் முன்னாடி இருக்கான், எப்படி நம்மளை கைவிடுவான் சொல்லுங்கள். அவன் நம்மளை வெறும் கையை அனுப்ப வெட்கப்படுறான். அதாவது ஒரு செருப்பு வார அந்தா கூட ஏன்ட்ட கேளுங்க அப்படின்னு சொன்ன இறைவன் நம்ம இவ்வளோ பெரிய கஷ்டத்தை எப்படி நம்மளை கண்டுக்கிறாம போவான்? கண்டிப்பாக அவன் தருவான் அப்படிங்கிற நம்ம நம்பிக்கை நம்மளுக்கு தெளிவாக இருந்துச்சுன்னு வைங்களேன், எதுவுமே நம்மளை டெஸ்ட்ராய் பண்ணவே முடியாது. அதனால இறைவனை நெருங்குங்க அதிகமாக. தயவு செஞ்சு மனிதர்களிடத்தை அனைத்தையுமே சொல்கிறத ஸ்டாப் பண்ணுங்க. இறைவனை நெருங்கி இறைவன்கிட்ட மட்டுமே தெளிவாக இந்த திக்ரை கேளுங்க. அல்லாஹ் போதுமானவன். அவன் கண்டிப்பாக நம்ம கையை வெறும் கையாக திருப்பி அனுப்பவே மாட்டான். ஏந்திர கரம் இறங்குறதுக்கு முன்னாடி இரணம் தருபவன் அவன். நம்ம இங்கே பண்ணுற எல்லாத்தோட அருட்கொடையாவே அவன் தந்தது அவன் தான். எந்த அருட்கொடையுமே நம்மளாம் வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபேமிலியில் பிறக்கணும் அப்படி இப்படிலாம் கேட்டதே கிடையாது. ஆனால் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அருட்கொடை அல்லாஹ் தாலா கொடுத்துட்டே இருப்பான். மேலும் அவன் சொல்கிறான், எல்லா ஆத்மா ஒவ்வொரு ஆத்மாவையுமே அந்த ஆத்மாவுக்கு மீறி நம்ம வந்து சோதிப்பது கிடையாது. அந்த இப்போ எப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக அதை தாங்கிக்க முடியும், தாங்கி அதை ஃபேஸ் பண்ண முடியும், உங்களால் கோத்ரூ பண்ண முடியும். அப்படின்னா மட்டும்தான் அதை உங்களுக்கு இறைவன் கொடுத்துருப்பான். நம்ம சொல்கிறோம்ல தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு, தாங்கிக்கவே முடியாது என்ன தெரியுமா? மவுத்து தான். இந்நேரம் நம்மளுக்கு தாங்கிக்கவே முடியல அப்படின்னா மவுத்தாக இருப்போம். அப்போ அதையும் தாங்கிறதுக்கான சக்தியை இறைவன் கொடுத்துருக்கான். இறைவன்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும்போது அவனோட வாக்கு என்றைக்குமே பொய்யாகாது. நம்ம கையை வெறும் கையை அவன் திருப்பி அனுப்பவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே தெளிவான நம்பிக்கை வச்சு இந்த துவாவை அதிகம் அதிகமாக கேளுங்க. அல்லாஹு தாலா நம்மளுக்கு நம்ம இருக்கிற சுச்சுவேஷன் அப்படியே நம்மளுக்கு எந்த நிலையை யோசித்து நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்குறோமோ அதற்கு அப்படியே அல்லாஹ் ஆப்போசிட்டாக நம்மளோட இதை வந்து சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியுடையதாகவும் நிம்மதியாகவும் பரக்கத்தையும் அள்ளி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் பரக்கத்தான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் அருள்வானாக என்று துவா செய்தவர்களாக விடைபெறுகிறேன். வாஹிதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.